நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடக்கூடிய அருண் நேரு தீவிர வாக்கு சேகரிப்பில் வந்து ஈடுபட்டிருக்கார். அவர் நம்மிடையே இருக்கிறார். நான் அவரிடம் சில கேள்விகளை வந்து முன்வைப்போம். சார் வணக்கம். முதல் முறையாக வந்து இந்த தேர்தல் களத்தில் இருக்கீங்க, எப்படி இருக்கு இந்த தேர்தல் களம்? 20 நாட்களாக வந்து பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கு?
எழுச்சி ரொம்ப நல்லா இருக்குங்க. முதல்வர் அவர்கள் அறிவித்த பல திட்டங்களுக்கு நல்ல எழுச்சி இருக்கு. மக்களிடம் வந்து நல்ல வரவேற்பும் இருக்கிறது.
இப்போ எந்த இதை முன்வைத்து இந்த பெரம்பலூருக்கு என்ன தேவை இருக்கிறது, எதை முன்வைத்து உங்களுடைய பிரச்சாரம் வந்து இருக்கு?
இப்போ ரெண்டு விஷயங்க. ஒன்று வந்து என்ன செஞ்சுருக்கோம் இந்த 3 வருஷத்தில் பெரம்பலூர் மாவட்டத்தில் யார் யார் பயன்பெற்றிருக்காருங்க அவங்களெல்லாம் பார்த்து இந்த திட்டங்கள் வந்து மேலும் பலப்பட வலுப்பட வேண்டும் என்கிறத ஒரு வகை. ரெண்டாவது வகை பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்தில் வந்து இங்கே கேட்குறாங்க. ஒன்று குடித்த நீரும் விவசாயம் சார்ந்த ஒரு பகுதியாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு பெருகுவதற்கு உண்டான ஃபேக்ட்ரிஸ் அமைக்கிறதுக்கு உண்டான திட்டம். நிறைய இளைஞர்கள் உள்ள ஊர் இது, நிறைய படித்த இளைஞர்கள் இருக்கிறாங்க இங்கே. அது மட்டும் இல்லாமல் தண்ணி தேவைப்படாத நிறைய ஃபேக்ட்ரிஸ் இங்கே கொண்டு வரதுக்கு உண்டான முயற்சிகள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஃபேக்ட்ரிஸ் வருமானால் விவசாயம் மட்டும் வேற ஒரு வேலைவாய்ப்பாக இல்லாமல் அந்த ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறதுக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இங்கே இருக்குது. அதை நம்ம அந்த ஃபேக்ட்ரியை மட்டும் கொண்டு வந்துட்டால் நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்கிறது எங்களோட எண்ணம். அதுக்குண்டான முயற்சி வந்து எங்கள் எம்எல்ஏ, எங்கள் மாவட்ட செயலாளர், இங்கே மந்திரிகள் எல்லாமே சேர்ந்து தான் அந்த செயல்படுத்துகிறோம் நாங்கள்.
இப்போ பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையும் பெரம்பலூர் மாவட்டத்துக்குன்னு வந்து தனி ரயில் நிலையம் வேண்டும், ரயில் பாதை அமைக்கணுங்கிறது ஒரு நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்குது. அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? இங்கே அமைக்கப்படுமா?
ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி அது என்ன ஸ்டேட்டஸ்னு நான் படித்து புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபீஸிபிலிட்டி ரூட் எப்படி போடணும்னு போட்டிருக்காங்க. ஆனால் கமர்ஷியல் ஃபீஸிபிலிட்டி அப்படிங்கிறது வந்து இது வந்து சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்தில் வந்து அவங்க இன்னும் தயக்கம் காட்டிக்கிட்டே இருக்காங்க. நிறைய மக்கள் வந்து பயணம் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி அவங்க ரயில்வே சைட்லேருந்து சொல்கிறாங்க. ஆனால் மக்கள் சைட்லேருந்து கண்டிப்பாக இது நிறைய உபயோகமான திட்டமாக இருக்கும்ட்டு கண்டிப்பாக அதுக்கு எவ்வளோ சீக்கிரம் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முயற்சி எவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியுமோ அதுக்கு உண்டான முயற்சி எடுக்க தான் படும். ரொம்ப தேவையான திட்டம் அது.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் திமுக வேட்பாளர்களே வந்து சிட்டிங் எம்பியை எதிர்த்து போட்டியிடக்கூடிய ஒரே வேட்பாளராக நீங்கள் இருக்கீங்க. இப்போ அவர் சிட்டிங் எம்பியாக இருக்கார், அது வந்து உங்களுக்கு வந்து எதுவும் ஒரு பின்னடை வந்து ஏற்படுத்துமா உங்களுக்கு?
அதாவதுங்க, அவங்க எம்பியா என்றைக்குமே ஸ்டாண்டிங்லேயே இருந்ததில்லை, சிட்டிங்லேயே தான் இருக்கார் அவர். என்றைக்குமே தொகுதி பக்கமும் வந்தது கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, அதுக்கு மேலே நம்ம அவரை பற்றி பர்சனலாவோ இதோ ஏதோ பேச தேவை கிடையாது. நம்ம இந்த பாசிட்டிவ் பாலிடிக்ஸ், இந்த காலகட்டத்துக்கு பாலிடிக்ஸில் பாசிட்டிவ் பாலிடிக்ஸ், எங்கள் முதல்வர் எங்கள் அரசாங்கம் என்ன பண்ணுது அதை வச்சு தான் நாங்கள் வந்து ஓட்டு கேட்குறோமே தவிர இவர் செய்யலை, இவர் வந்து இந்த பக்கம் வரலை, அதுக்கிட்ட பேசவே இடம் தேவையில்லை. ஏன்னா மக்கள்கிட்ட இந்த திட்டங்கள் நல்லாவே போய் ரீச் ஆயிருக்கு. அதை பேசியே பண்ணாவே போதும். மக்கள்கிட்ட வந்து நல்ல ஆதரவு இருக்குது. யாரை பற்றியும் நெகட்டிவாக பேசணும்னு அவசியமே இல்லைங்க இங்கே.
ஏற்கனவே வந்து கொடுத்த தேர்தல் வாக்குறுதிலாம் வந்து நிறைவேற்றிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி வந்து முதலமைச்சர் வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. மக்கள் எப்படி பார்க்குறாங்க அந்த வாக்குறுதிகளை?
ரொம்ப அதாவது யார் சொன்னால் நம்புவாங்கங்கிற ஒரு விஷயம் இங்கே இருக்குது. முதல்வர் சொல்லிட்டா செய்வார், செய்வதை தான் சொல்வார் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட ஒரு நல்ல விழிப்புணர்வு இருக்குது. அதனால் இந்த தேர்தல் அறிக்கையில் கண்டிப்பாக முதல்வர் செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து மக்கள்கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே இருக்குது.
பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் பிரதமர் நரேந்திர மோடி வந்து வாக்கு சேகரிக்கிறதா வந்து ஒரு தகவல் வந்து இருக்கு. அவர் வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்வது உங்களுக்கு எதுவும் ஒரு பாதகத்தை வந்து ஏற்படுத்துமா?
ஏங்க, அவர் வந்து இன்னைக்கு ஜனநாயகம், யார் எந்த தொகுதியில் வந்தாலும் பிரச்சாரம் பண்ணலாம். பாதிப்பு இருக்கும் இல்லைங்கிறது வந்து நான் அந்த இடத்துல கருத்து சொல்கிறதுக்கு கூட அந்த இடத்துல இடமே இல்லை அவங்க வந்து பேசுறதுக்கு. அதனால நாங்கள் எங்கள் முதல்வர் செஞ்ச திட்டங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. நாங்கள் பார்த்த வரைக்கும் வெளியாட்கள் வந்து சொல்கிற விஷயங்கள் மக்கள் மனதில் ஏறலை அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியுது. அதையும் நான் உறுதியாக நம்புகிறேன்.
இப்போ திமுக மேலே பொதுவாக வந்து எதிர்க்கட்சியினர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு வாரிசு அரசியல். இப்போ அது உங்கள் மேலேயும் வந்து வைக்கப்பட்டிருக்கு. அமைச்சர் நேரு வந்து அவருடைய மகனை வந்து தேர்தல் இறக்கியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வாரிசு அரசுங்களுங்க என்னை பற்றியோ எங்கள் கட்சியை பற்றியோ இல்லை நாங்கள் செய்கிற விஷயங்கள் பற்றியோ தெரியாதவங்க ஒரு குறுகிய மனப்பான்மையில் ஈஸியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும். இதே எங்கள்கிட்ட வந்து ஐயா நீங்கள் இந்தந்த விஷயம் செஞ்சுருக்கீங்களே, ஏன் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலைன்னு கேட்டால் நாங்கள் பதில் சொல்லுவோம். ஆனால் வந்து அதாவது எங்களை பற்றி ஒன்று ஃபஸ்ட்டு பொறாமை, இன்னொன்று அவங்க செய்ய முடியல 10 வருஷத்தில், அதனால் எங்களுக்கு வந்து வாரிசு அரசியல்னு சொல்கிறாங்க. வாரிசு அரசியலை தாண்டி நாங்கள் என்ன செய்ய போகிறோம், எப்படி மக்களை நாங்கள் அணுகிறோம் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த அவங்க வைக்கிற அந்த வாதத்தில் மக்கள்கிட்ட நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக மக்கள் இப்படி ஒரு எழுச்சியான வரவேற்பு கொடுக்க மாட்டாங்க. செகண்டு, எங்கள் தோழர்களும் சுற்றி இருக்கிறாங்க. எங்கள் கட்சிக்கு ஒரு கட்டமைப்பு இருக்குது. ஒரு இவரோட மகனாக இருந்தால் மட்டும் மகளாக இருந்தால் மட்டும்தான் அந்த கட்சியில் ஜெயிச்சுட்டுலாம் வர முடியாது. அதுக்குண்டான வேலைகள் செய்யணும், அதுக்குண்டான தோழர்களை கூட்டிகிட்டு தான் போகணும், அதுக்குண்டான கழகத்துக்கு உண்டான விஷயம் நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா மக்கள் முடிவு பண்ணுறது தான் இது. அவங்க வந்து அது ஒரு வாதத்துக்கு வேணால் வைக்கலாமே ஒழிய கிரவுண்டில் நீங்கள் பார்க்குற இந்த எழுச்சி வந்து இவரோட மகனுக்கோ மகளுக்கோ வர எழுச்சி கிடையாது. இது திமுகக்கும் தலைவருக்கும் வர எழுச்சியாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
இப்போ 3 ஆண்டுகளாக தான் நீங்கள் அரசியலில் இருக்கீங்க. இப்போ எதனால இந்த திடீர்னு அரசியலுக்கு வந்தது?
அதாவது திடீர்னு இல்லைங்க, இது வந்து நாங்கள் எங்கள் கட்சிக்காரங்களுக்கோ இல்லை எங்கள் தொகுதிகளுக்கோ சின்ன வயசுலேருந்து அரசியல் பார்த்துட்டு தான் இருக்கோம். இதுக்கப்புறம் வந்து நாங்கள் வேலைகள் செய்து கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துருக்கோம். செய்து கொடுக்க முடியும் என்று தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து வருவாங்க, எங்கள் தொகுதியிலையும் வந்திருக்காங்க. இது வந்து அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட். நாங்கள் மக்களை போய் தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க கட்சி. அதுதான் டிஃப்ரென்ஸே ஒழிய அதுக்கு முன்னாடிக்கு இப்போக்கும் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் கிடையாது.
உங்களுடைய வெற்றிக்கு வாழ்த்துக்கள் sir.
Thank you, thank you, thank you.
okay.